Hi friends, today special ரெசிபியில் இன்றைக்கி ஒரு snacks ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா sweet bonda தான். அதுவும் மைதா மாவில். இது வந்து வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான வேலை. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, நான் 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கப் அளவுக்கு சீனி சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 ஏலக்காய். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, ஒரு நல்ல பழுத்த வாழைப்பழம், எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், அந்த பாத்திரத்தில் வந்து மைதா மாவு, அப்புறம் பவுடர் ஆக்கின சுகரு, ஏலக்காய், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, அதுக்கப்புறம் வாழைப்பழத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம கையில் கூட பிசைஞ்சு நம்ம போடலாம். நான் எப்பவுமே அரைச்சி தான் போடுவேன், அதனால் அரைச்சிட்டேன் பேஸ்ட்டாக. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இல்லை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இதில் என்ன பண்ணிக்கலாம்னா, ரவை இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நான் ரவையுமே இதில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கெட்டியான இட்லி மாவு பதத்துக்கு அதை வந்து போடும்போது டக்குன்னு இந்த மாதிரி விழணும். அந்த மாதிரி அளவுக்கு நம்ம கெட்டியாக நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் அதை நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, எண்ணெயை வந்து நல்லா சூடாக்கிட்டு லோ ஃப்ளேமில் என்ன பண்ணுறேன், இந்த மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கையை வந்து ஈரத்தில் நனைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து போடும்போது டக்கு டக்குன்னு மாவெல்லாம் உள்ளே விழும். அதுக்காக தான் சொல்கிறேன். நமக்கு விருப்பமான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக போட்டுக்கிறேன், சின்ன சின்ன போண்டாவாக வேணும் அப்படின்றதுக்காக. ஓகே, இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? நீங்கள் மாவு போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது உடனே வந்து ஒரு பக்கம் டக்குன்னு வந்து நமக்கு கருகிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, நான் எல்லாமே போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஓகே, இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் ப்ரௌன் ஆகிடுச்சு, அடுத்த பக்கம் வேகிறதுக்காக நான் எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டுக்கிறேன், சரிங்களா? பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், ஏன்னா எண்ணெய் மேலே தெறிக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே இப்போ ஈவனாக ஒரே மாதிரி ப்ரௌன் கலரில் மாறிட்டு இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பரான ஒரு இனிப்பு bonda ரெடி. இன்னமும் ஒரு செட் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ நான் இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எடுத்து அதை பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். வெளியே நல்லா சாஃப்டாக இருக்கா, கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும் நமக்கு, சரிங்களா? ஏன்னா நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஓகே, உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பாருங்கள், எவ்வளோ நல்லா அழகாக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கூட நமக்கு ஆகாது. ஒரு 15 மினிட்ஸ்லேயே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். ஊறுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் ஆகுமே, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஊற வைக்காமல் கூட நம்ம செஞ்சிடலாம் உடனே. ஓகேவா? ஓகே, சூப்பரான bonda ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye friends.